அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து போரூர் பக்கத்தில் ராமாபுரம்னு சொல்லிட்டு நம்மளுடைய கன்சல்டிங் சைட்டு நம்ம பேஸ்மெண்ட் லெவல்லேருந்து வந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ண போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ, நல்லாயிருக்கும். படிக்கட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் படிக்கட்டு மார்க் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு படிக்கட்டு மார்க்கிங் வீடியோ போட்டு இப்போல்லாம் ரெண்டாவது இந்த சைட்டையும் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு நம்ம இந்த வீடியோ இது பண்ணுறோம். அப்படியே ஓவரால் நம்ம சைட்டை அப்படியே ஒரு வாட்ச் பண்ணிவிட்டு படிக்கட்டு மார்க்கிங் பண்ணுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இதான் இப்போ நம்ம ப்ராஜெக்ட், இதுதான் நம்மளுடைய ப்ராஜெக்ட். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சு இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோர் லிண்டல் மட்டும் பிரிக் ஒர்க் போயிருக்கு. படிக்கட்டுக்கான மார்க்கிங் பண்ண போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டு கட்டியிருந்தது, ஃபில்லிங் எதுவும் பண்ணல, பிளாஸ்டிங் எதுவும் பண்ணல, தண்ணி தொட்டி பிரிக்காமல் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் நம்ம இந்த சைட்டுக்கு வந்தோம். இந்த சைட்லேருந்து நம்ம இப்போ அதுக்கு மேலே எல்லா ஒர்க்கையும் நம்ம இந்த ஒரு ஒரு ஸ்டெப்பும் இது பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து ரூஃப்லாம் முடிஞ்சு அடுத்த லெவல் வந்துட்டோம். இப்போ தீபாவளி முடிஞ்சு மழையெல்லாம் முடிஞ்சு இப்போ வெயில் அடிக்குது 2 நாளாக. அதனால் வந்து இன்றைக்கி மேலே பிரிக் ஒர்க் பேலன்ஸ் இருந்தது நேற்றுலேருந்து போட்டாங்க. இன்றைக்கி லிண்டல் அடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த்து ஈஸ்ட் கார்னர் சைட்டு மாதிரி வரும். அதனால் வந்து கீழே ஒரு கார் பார்க்கிங் வச்சு ஒரு வீடும் மேலே ஒரு வீடும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க. எல்லாம் சென்ட்ரிங்கெல்லாம் பிரித்தாச்சு. பிரித்து ஜாமான்லாம் அப்படியே இருக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணி வெளில எடுக்கலை. இது வந்து நம்மளுடைய ஆலோசனை மட்டும் இங்கே எடுத்துக்கிறாங்க. மற்றபடி டீமு மெட்டீரியல் எல்லாமே ஓனர் வந்து பார்த்துக்கிறாங்க. தேவைப்படுற ஆலோசனை கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரியான ஐடியாஸ் நம்ம கொடுத்து அதை நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறோம். பிளானு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் எல்லாமே இவங்க ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி ஒர்க்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி சார் வந்து கூப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருந்தது. அதெல்லாமே நம்மளை கூப்பிட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே வந்து பேஸ்மெண்ட் லெவல்லேருந்து எல்லா இதையும் இப்போ பிரிக் ஒர்க் காஸ்ட் பண்ணுறது, காலம் சாட்ரு போடுறது, காலம் காங்கிரீட்டு, லிண்டல், ரூஃப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணி இங்கே வந்து ரூஃப்லாம் வந்து கிளியராக ப்ராப்பரான கம்பி கட்டி இது பண்ணணும். நல்லா சூப்பராகவும் இருந்தது. அந்த டைம் வீடியோ எடுக்க முடியல, ஒர்க்கும் நிறையா இருந்தது. படிக்கட்டுலாம் பாருங்கள், கீழே வந்து படி நம்ம மார்க் பண்ணி கொடுத்தது தான். மார்க் பண்ணி க்ளீனாக காங்கிரீட்லேயே படி போட்டு கொடுத்தாங்க. நம்ம சொல்கிற விஷயங்களை நல்லா அப்சர்வ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நல்லா பக்காவாக செய்கிறாங்க. இப்போ நம்ம மேலே போயிட்டு அதே மாதிரி நம்ம இது பண்ண போகிறோம். இங்கே கிராஸ் ஸ்டெப் போட்டு இது பண்ணியிருக்கோம். கீழே இருந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு போய் லேண்டிங்கில் கிராஸ் ஸ்டெப்லாம் போட்டு அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்கோம். அப்படியே பார்த்துட்டு மேலே போவோம்.
இங்கேருந்து 10 கீழே வைக்கணும் அதை கரெக்டாக.
இதுதான் கிராஸ் ஸ்டெப். ஒரு பெரிய லேண்டிங் வந்து 4 ஸ்டெப்பாக பிரித்து கிராஸ் ஸ்டெப் வந்து கொடுத்து கீழேயும் மேலேயும் மாறும், பிளானே வந்து மாறும். கீழே வேறு மாதிரி இருக்கும், மேலே வேறு மாதிரி இருக்கும். ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் என்ன இருக்கோ அதுபடி நம்ம வந்து அதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அதெல்லாம் சரி பண்ணி, இங்கே ஒரு காலம் டெர்மினேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் டெர்மினேட் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போகிறோம். இதில் வந்து பிளானில் என்ன விஷயங்கள் இன்னும் அவங்களுக்கு மேம்படுத்தி அதை இது பண்ண முடியுமோ அதெல்லாம் ஐடியா கொடுத்து அதை நம்ம சரி பண்ணி இங்கே எடுத்துகிட்டு போயிருக்கிறோம். பிரிக் ஒர்க் முடிஞ்சிருக்குது. கல் நல்லா சூப்பரான செங்கல். கீழே வந்து ஃப்ளையாஸ் கல் யூஸ் பண்ணாங்க, மேலே வந்து செங்கல் யூஸ் பண்ணுறாங்க. இன்னர் வால் மேக்ஸிமம் வந்து 4.5 வால், அவுட்ரு வால்லாம் 3/4 வால். காம்போசிட் ஸ்ட்ரக்சராக தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம். அதை காம்போசிட்னா ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் படி ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் படி பண்ணாலும் காலம் போட்டு செங்கல் கட்டு வேலை பண்ணி த்ரூ லிண்டல் கொடுத்து அது மாதிரி வந்து திருப்பி வந்து செவுரு போட்டு மேலே வந்து பீம் அடித்து பண்ணுற மெத்தடுக்கு சொல்லுவோம். சில்மெண்ட்டெல்லாம் நல்லா கிளியராக 4.5 வாலுங்கிறதில் 2 ஸ்டெப்பில் சில்மேட்டு எல்லாமே கொடுத்து நல்லா நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ அடுத்த ஃப்ளோருக்கான படிக்கட்டை தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இவங்க தான் இப்போ நம்ம இந்த சைட்டோட மேஸ்திரி வேல்முருகன் சொல்லிட்டு இவங்க தான் எடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க. மெட்டீரியல் வந்து கிளைண்ட் வாங்கி தராங்க. இவங்க வந்து கம்ப்ளீட் டீம் வச்சுட்டு கிளியராக இது பண்ணுறாங்க. இப்போ படிக்கட்டு மார்க் பண்ணுறதுக்கான வேலை நடக்குது. அங்கேருந்து 42 இன்ச்சு லேண்டிங்க்கு ஒரு கோடு, 42 இன்ச்சுக்கு ஒரு வெர்டிகலான ஒரு கோடு வந்து போட்டாச்சு. லேண்டிங் என்னவோ உங்களுக்கு 3 அடி 3 அடி 4 அடி எது வந்தாலும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அவுட்டரில் இருக்கிற இடத்த விட்டுட்டு செவரை விட்டுட்டு கிளியர் லேண்டிங்க்காக ஒரு கோடு தூக்குன்னு விட்டு க்ளீனாக பண்ணிக்கணும். அதுலேருந்து 10 10 இன்ச்சு பிடிச்சி இந்த மாதிரி காலம் இருந்தால் செவுரு இருக்கிற இடத்துல இங்கே வந்து 80 இன்ச்சு வந்துச்சு. 80 இன்ச்சில் ஒரு கோடு எல்லாமே தூக்காக க்ளீனாக இருக்கணும். அது மாதிரி கீழே இருந்து வச்சு ஒரு ஒரு படியும் 6 6 இன்ச்சு, 6 6 இன்ச்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க்கு 6 6 இன்ச்சுக்கு க்ளீனாக மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்தால் நம்ம சரி டியூப் லெவல் கடத்திருக்கு.
கல் கரெக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், டியூப்ல தான்.
இந்த கடத்திட்டு அந்த கூடையும் போட்டு நம்ம இங்கேருந்து வந்துடலாமே.
ம்,
அங்கேருந்து வரீங்களா?
கீழே இறக்குடா, கீழே இறக்கு. எங்கே பிடிக்கிறேன்?
நம்ம வந்து 2 கோடு, அதாவது ஃபஸ்ட்டு லேண்டிங்க்கான கோடையும் லேண்டிங்க்கான கோடையும் இந்த காலத்தில் தான் நம்மளுக்கு ஃபுல் கோடு போகிறதுக்கான இடம் இருக்குது. அதனால் இந்த காலத்தில் ஒரு 80 இன்ச்சு வச்சுட்டோம். இதுக்கப்புறம் இந்தாண்ட ஒரு 3 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ண 6 இன்ச்சு கோடு, இங்கே ஒரு கோடு இருக்கும், அவங்க மேஸ்திரி பிடிக்கிறாங்க. அந்த கோடில் நூலை கரெக்டாக பிடிச்சிங்க. இது வந்து நம்மளுக்கு டியூப் லெவலுக்கு அந்த மொதல் படியை வந்து நம்மளுக்கு லெவலாக கொடுக்கறதுக்கு உதவும். அதனால இந்த 6 இன்ச்சு வச்சு பண்ணிக்கிறோம். அப்படி பிடிங்க.
ஓகேவா? அடுத்தது எப்படிங்க மிஸ்? கரெக்டாக பிடிச்சிங்க.
Okay sir.
இல்லை சார்,
தூக்கிங்க சார். மற்றபடி கொஞ்சம் தூக்கிடுங்க.
தள்ளி
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த கோடு நம்ம ரெஃபரன்ஸாக வச்சுட்டு இந்த பக்கம் 3 படி இருந்துச்சு, அதனால டேப்பில் வந்து ஃபஸ்ட்டு 30, 20, அடுத்தது 10ன்னு வைக்கிறோம். அப்போ வந்து ஒரு ஸ்டெப்புக்கு 2 இடத்துல 10 வைக்கணும். இங்கே ஒரு 10 வைக்கணும், அடுத்து இதில் ஒரு 10 வைக்கணும். 10 வச்சு இந்த 2 கோடையும் வெர்டிகலாக இணைச்சோம்னா நம்மளுக்கு வந்து ரைசர் நம்மளுக்கு கிடச்சிரும். கரெக்டாக மார்க்கர் வச்சுட்டு கரெக்டாக பண்ணணும். இல்லை சாப்பாடு டைமுக்கு போயிட்டாங்க, அதனால நாங்களே பண்ணுறோம். இல்லைன்னா ஒரு ஆள் வச்சுட்டா ஆளுங்களே கூட சொல்லி கொடுத்தா அப்படியே பண்ணிடுவாங்க, பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நூல் கயிறு பிடிச்சிருக்கோம். எத்தனை ஸ்டெப்பு? 1, 2, 3வது ஸ்டெப் பண்ண போகிறோம். அப்போ இந்த நூல் கயிறு வந்து லெவலுக்கு இருக்குங்கிறதால நூல் கயிறில் அடியில் ஒரு கோடு இந்த பக்கமும், அது மாதிரி எங்கே நம்ம நூல்லேருந்து போடுறோமோ அது மாதிரி அடியிலேயே வச்சுக்கணும். கரெக்டாக வச்சுட்டு இங்கே ஒரு 2 ஆஸ் பண்ணிட்டோம்னா இன்னொரு தூக்கம் கரெக்டாக மார்க்காக வச்சு சின்ன மோட்டருக்குள்ள இருந்தால் போதும். அவ்வளோதான். நமக்கு 1, 2, 3 ஸ்டெப்பு நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. 4வது ஸ்டெப்பில் நம்மளுக்கு கோடே இருக்கிறதால ரைசர் வேண்டியதில்லை. அடுத்தது தூக்கி பிடிங்க, இங்கே வந்துருக்கு, இங்கே வந்து கோட்டில் மேலே கீழே பிடிக்கிறீங்களா? நாலாவது ஸ்டெப் வந்து கூட நம்ம வந்து ஆஸ் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே இங்கே ஒரு அளவு இருக்குது, இங்கே ஒரு கோடு போட்டு இப்போ நம்மளுக்கு இந்த கோட்டிலேருந்து 10 இன்ச்சு வரணும் நம்மளுக்கு. எடுங்க. அடுத்த பேஜில் பிடிங்க. இப்போ நம்ம இந்த ரைசரை வந்து பண்ண போகிறோம். அப்போ இங்கேருந்து 10 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டோம். திருப்பி இங்கேருந்து ஒரு 10 இன்ச்சு வைக்கணும்.
டேப்பாலேயே கோடு போட்டுக்கிறோம், கண்ணுக்கு தெரியுது அதனால. இல்லைன்னா மார்க்கர் வச்சு நம்ம அந்த கோடையும் போட்டுக்கலாம். மார்க்கர் கணம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த கோடை வரையணும், இல்லைன்னா அந்த மார்க்கர் கணம் மாறிட்டு வரும். அடுத்தது இதில் தான், இதில் தான். இதில் எப்படி இங்கே பண்ணணும்ல, ரொம்ப வேணாம், அப்படியே வைங்க.
இதில் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம இந்த கோட்டிலேருந்து 20 இன்ச்சு வைக்கணும். அடுத்ததாக 20 இன்ச்சு வச்சுட்டு அப்படியே இருங்க. அப்படியே இந்த படிக்க அந்த ரெண்டு கோடையுமே நம்ம 20 இன்ச்சு போட்டுக்கிறோம்.
சொல்லுங்க. நம்ம எலக்ட்ரிஷியன் வேணாம், நமக்கு வேண்டாம்.
வச்சு கட்டுங்களா?
ஓகே சார், கரெக்டாக தான்.
ம் ஆ எப்படி இது வந்து 30 இன்ச்சு. அப்படியே மேலே அப்படியே எப்படி ஒரு 30 இன்ச்சுக்கு ரைசர் மார்க் பண்ணிச்சு விட்டுருப்பாரு. ம் அடுத்து எப்படிங்க அப்படியே இந்த நூலை வந்து ரைசருக்கு ரைசர் இதில் பிடிங்க. அப்படியே நூலை மாற்றி பிடிச்சிட்டு ஹரிசாண்டலாக த்ரெட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு, ஏன்னா இது நம்ம டியூப்ல வச்சுட்டோங்கிறதால தைரியமாக நம்ம வந்து இந்த கோடை ரெடி பண்ணிக்கலாம்.
அதான்.
அடுத்தது வந்து என்ன பண்ணணும்னா, இங்கே நம்ம வெட்டிகளான ப்ராப்பரான கோடு இருக்கிறதால அதுலேருந்து 10 10 இன்ச்சுக்காக பிடிப்பேன். 40 இன்ச்சு, 40 இன்ச்சில் ஒரு கோடு. அப்படியே இதோட ரைசரில் இன்னொரு கோடு மேலே தூக்கி பிடிங்க. 40, அவ்வளோ. இப்போ நம்மளுக்கு ரைசருக்கும் மார்க் பண்ணிட்டோம், த்ரெட்டுக்கும் மார்க் பண்ணிட்டோம், ரைசருக்கும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ உங்களை ஃப்ரீ பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மட்டக்குள்ள வச்சுக்கலாம், ஸ்ப்ளிட் லெவல் வச்சுக்கலாம், இல்லை மூளை மட்டம் ஸ்கேல் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு நல்லா இந்த மார்க்கர் நல்லா இருக்குது, மார்க் பண்ணாலே நல்லா பளிச்சுன்னு வருது. இந்த மாதிரி மார்க்கர் வச்சுட்டு பண்ணிகிட்டே வரலாம்.
இது வந்து அக்யூரேட்டாக வரும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். அடுத்தது ரெண்டு கல் கொடுப்போம்,
இன்னொரு கல், ரெண்டு கல்.
போதும் நினைக்கிறேன். இது தானே.
ஆ ஓகே, போதும் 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 விடு.
ஓகே, கரெக்டாக இருக்கா?
இன்னும் கரெக்டாக இருக்குங்க. 9 இன்ச்.
9 இன்ச்சு. சரி.
இறக்கு இறக்கு, கொஞ்சம் நீ இறக்கு, கீழே இறக்குடா.
ம் ம் இப்போ நமக்கு வந்து இது வந்து விண்டோ ஓப்பனில் வர்றதுனால பொய்க்கல் மாதிரி வச்சுக்கிறோம். இது வந்து நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. படி வச்சுட்டு ம் இல்லை தம்பி கீழே ஓகேங்களா? 60 இன்ச்சு மேஸ்திரி வழி விட்டுருந்தாங்க, கரெக்டாக வந்துச்சு. எப்படிப்பா 60 இன்ச்சு. ஓகே, இது ரெண்டும் ஓகே. இப்போ அடுத்தது வைங்க, அளவு மட்டும் பார்த்துட்டு வந்துடும். ஓகே, டேப் மட்டும் பார்த்துக்கோம்.
ம், டேப்
மேஸ்திரி மேலேருந்து மார்க் பண்ண ஆரம்பித்தாங்க, அப்படியே கீழேருந்து வந்தோம், ரெண்டும் மேட்ச் ஆகிடுச்சு. இந்த 60 வந்துருச்சு. எப்படிப்பா எப்படிப்பா
கரெக்டாக கோட்டில் போடுறா.
ஆ மாற்றி எப்படியா? ம், இது ஓகே. அடுத்தது
அங்கே பிடி. 80 80. இதை போடு. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
மேலே தூக்கி பிடி, கீழே இருக்கு, கீழே மார்க்கில் எப்படி? ம், அந்த மார்க்கில் எப்படி? 80. ஓகே, இது வரைக்கும் வந்துருச்சா?
இப்படி வந்து இப்படி போகும்.
கீழேருந்து போகணும். இப்போ அடுத்தது எப்படி?
ஆமாம்
இது வந்துருச்சு. இந்த கோடு பண்ணோம் வச்சிங்களா?
ஆமாம்.
80 2 இன்ச்சுக்கும்.
ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து
இந்த ஸ்டெப் இதோட நிற்கும். ஆமாம், இதுதான் லேண்டிங்.
இதான் லேண்டிங் இல்லையா?
ஆமாம்,
இப்போ வந்து டேப் பிடிப்போம். அங்கேருந்து கொடு, 90 கொடு. ஆ, பிடிச்சிங்க.
அந்த கோட்டில் வை.
இதுதான் பாயிண்ட்.
ஆமாம்.
சரி, நம்மளுக்கு இந்த கார்னர் எடுத்துப்போம். இந்த கார்னருக்கும் பிடிச்சோம்னு நூல் பிடிச்சா இது இப்போ வந்து நம்ம ஸ்டெப்பு ரைஸை ஸ்டெப்பாக கொண்டு வந்துட்டோம்.
ம், அந்த கார்னர் தான். ஆமாம்.
இதை கார்னரில் பிடிக்கணும். நம்ம இதை பிடிச்சா கொடுப்போம், அதிலே பிடிக்கும்.
இல்லை இல்லை,
அது ஆரஞ்சு வருமா?
வரோம் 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 சார். ஏய் ஏ தூக்குடா.
மே ஸ்டெப்லேயே பிடியாது, மேலே எப்படியா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பிடியா, அதில் பிடி போதும். காங்கிரீட்டில் போய் முட்டணும் இல்லை. நீங்கள் இதிலே பிடிச்சிங்க. அது ஒரு இன்ச்சு கொஞ்சம் மாறணும் லேசாக.
ஓகே.
இதான்.
ம்
ஆ, ஓகே, அப்படி பிடிச்சிங்க.
ம், டைட்டாக தான் பிடிச்சிருக்கேன்.
தம்பி பண்ணலாமா?
கரெக்டாக பிடின்னா கார்னரு
ம், மட்டக்குள்ள எடுத்து இந்த கூட போடுவா. நம்மளுக்கு இப்போ ஸ்டெப்பு கிடச்சிருச்சு. அடுத்தது வந்து அதோடைய கனெக்ஷன் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் டேப்பரில் கனெக்ஷன் பண்ணோம்னா வா, ரெண்டையும் பாரு.
பட்டன் அது கரெக்டாக வைப்பா.
ஓகேவா? ஆ, ஓகேவா? ஓகே,
சார்கிட்ட வாங்கி அங்கே மார்க் பண்ணு.
பிடிச்சிக்கிறேன் பண்ணு.
அப்படியே போடு, கீழே போடக்கூடாது, கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போடு. ம்,
சரியா? கொண்டா பிடிக்க பொறிச்சு புரிஞ்சு. ஓகேங்களா?
ஓகே சார், கரெக்டாக இருக்கு.
ஆ, முடிஞ்சா? இப்போ கணம் வந்து 5 இன்ச்சு.
5 இன்ச்சு.
நம்மளுக்கு 5 இன்ச்சுக்காக வந்து நம்ம இந்த டேப்பர் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இந்த டேப்போடைய நுனியை வந்து கரெக்டாக இந்த கோட்டில் வச்சாலே நம்மளுக்கு கரெக்டுன்னு அர்த்தம். இது இப்போ இப்படி இப்படி பிடிச்சோம்னாலே இங்கே தெரியும் வித்தியாசம், இதில் கிராஸ் தெரியும்.
ம், காட்டி கொடுத்துரும், காட்டி கொடுத்துரும்.
இந்த கோடுக்காக டேப்பை வச்சு பிடிச்சாலே அது நேர்னு அர்த்தம். ஆ, அப்படிங்க
இங்கேருந்து போடு.
அங்கேருந்து கொடுங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டெப்லேருந்து விட்றோம்.
எவ்வளோ முடியுமோ எடுத்துக்கோ. பாரு, இங்கே அங்கே கரெக்டாக பண்ணு.
ஏற்று மேலே ஏற்று, இதை கரெக்ட் பண்ண, அவ்வளோதான்.
அங்கே கரெக்ட் பண்ணு. இங்கே இங்கே சரியில்லை, இன்னும் இருக்கு.
இதோ இருக்கு பாரு. இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்று ஸ்கேலை. போதும் சார்.
ம், இன்னும் கொஞ்சம் தூக்கு தூக்கு.
இன்னும் லேசாக மேஸ்திரி பக்கம் விடு. எப்படின்னா இப்போ இருக்கு.
இந்த பக்கம் வாப்பா. இப்போ கரெக்ட் பண்ணு.
ஓகேவா? கொஞ்சம் இருக்கு மேஸ்திரி, இப்போ எனக்கு இன்னும் லேஸ், இன்னும் லேஸ், லேஸ்.
இல்லை, அவன் இன்னும் தூக்கணும். இங்கே வெளியே வருது பாருங்க.
இது ஓகே. கொஞ்சம் லேசாக ஓகேவா?
ம்,
ம் ம் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
இது ரெடி, படி ரெடி.
ஓகேங்களா?
அவ்வளோதான்
இப்போ வந்து மேஸ்திரி,
சார். உங்களுக்கு வேறு இது 12வது படி லேண்டிங்கில் வரும்.
ஆமாம், மேஸ்திரி வந்து வேல்முருகன் சொல்லிட்டு ரொம்ப அருமையாக பண்ணித்தராங்க.
அவ்வளோதான்
நம்ம என்ன விஷயங்கள் சொன்னாலும் அதை டெக்னிக்கலாக சொல்லும் போது அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் சார் இது புதுசாக நான் தெரிஞ்சுக்கிட்டோன்னு அதை வந்து ஒத்துக்குவாங்க. அதை ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது வந்து இவர்கிட்ட நிறையா இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்மளோட டிஸ்கஸ் பண்ணுவார். சார் இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். அவங்க சொல்கிற விஷயமும் நம்மளும் இதை கலந்துக்கிட்டு இந்த ரூஃப் வந்து பக்காவாக, அதுவும் ஒரு கேண்டிலிவர் பீம்லாம் வந்தது கீழே மேலே அது வரும். நான் உங்களுக்கு அது பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். அதில் கூட வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்லேயே ஒரு மிஸ்டேக் இருந்தது. அதை கூட நாங்கள் மாற்றி நம்ம ப்ராப்பராக பண்ணுற மாதிரி கூட நாங்கள் பண்ண அந்த கிராஸில் ஒரு பீம் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு ஆக்சுவல் பீம் கேண்டிலிவர் 2 கேண்டிலிவர் கொடுத்து அதை கரெக்டாக உட்கார வச்சோம். நான் சீலிங்கில் காமிக்கிறேன். அது மாதிரி இந்த ரூஃப் பண்ணும்போது உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். நம்ம சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து அதை வந்து கரெக்டாக டெக்னிக்கலாக சொல்லும் போது அதை உள் வாங்கிக்கிட்டு ஆமாம் இது இப்படி தான் செய்யணும், அதை அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற மனசு மிஸ்ட்டு இருக்குது. நல்லா சூப்பராக வருவார். இன்னும் நல்லா வரணும். இவங்க மாதிரி டெக்னிக்கல் விஷயங்களை கற்றுக்கவும் தயாராக இருக்கிறவங்களும் அதை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த சைட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறவங்களும் இந்த ஃபீல்டு நிறைய வந்தாங்கன்னா ஃபீல்டு ரொம்ப உண்மையாக நல்லா வந்துடும். ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் தான் நிறைய பேர் அதை செய்யாமல் இருப்பாங்க வழியே அதை வந்து நான் செய்யவே மாட்டேன்னு சொல்கிறது ஒரு ரகம். ஆனால் இவங்க வந்து கற்றுக்கிட்டு அதை செய்யறதுக்கு தயாராகவும் செஞ்சும் கொடுக்குறாங்கிறப்ப நல்லா டைப்பாக இருக்காங்க. அதை நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், நல்லா தான் இருக்கும்போது பாராட்டணும். ஏன்னா ரூஃப் ஸ்டீல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் வந்து வீடியோ இப்போ இது பண்ண முடியல. அடுத்த ரூஃப் கண்டிப்பாக இங்கேருந்து நம்ம ஸ்டீல் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து போடுவோம். 2 வே ஸ்லாப்பும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பீம்ஸ் எல்லாமே கிராங்க் பண்ணி எல் அடித்து ப்ராப்பராக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம இன்னொரு தடவையும் அதை வந்து ப்ரூவ் பண்ணுவோம். மேலே வீடியோவும் நம்ம போடுவோம். இப்போ நம்ம படிக்கட்டு மார்க்கிங் ரொம்ப சிம்பிளாக நல்லா பண்ணிட்டோம். ஒரு 3 பேர் இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 1/4 மணி நேரம் ஆகும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், 15 நிமிஷம்.
ஒரு ஆள் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் வச்சுட்டு பண்ணலாம், ஸ்ப்ரெட் லெவலில் வச்சுட்டு பண்ணலாம். ஸ்ப்ரெட் லெவலில் லேசாக கொஞ்சம் மாறினாலும் கடைசியாக போகும்போது 1 இன்ச்சு 2 இன்ச்சு வித்தியாசம் காட்டும். திரும்பவும் பண்ணுற மாதிரி இருக்கு. இப்போ வந்து எரரே கிடையாது, க்ளீனாக செஞ்சுட்டோம். அதுக்கு என்ன செய்யணும், நம்ம ஒரு 2-3 பேர் இருந்தால் போதும். ஒரு 1/4 மணி நேரம் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். வேலையோட வேலையாக தான் செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம 3 பேர் வந்து இதை செய்ய போகிறதில்ல. ஒரு வேலை நடந்துட்டுருக்கு, படிக்கட்டு மறைக்கும் கொஞ்சம் நேரம் 2 பேரை கூப்பிட்றோம். மேஸ்திரி நானும் பார்க்க வரணும்னு வைங்களேன். ஒரு ஆள் தான் டீம் மெம்பர் வச்சுக்கிறோம் நம்ம.
என்ன பண்ணுறோம், லேண்டிங் சைஸுக்கு ஒரு கோடு, என்றைக்கும் நல்லா புரிஞ்சுக்கங்க. லேண்டிங் என்ன அளவு இருக்கோ அதுக்கு தூக்குக்காக ஒரு கோடு, அதுலேருந்து எத்தனை ஸ்டெப் வருதோ கடைசி ஸ்டெப்புக்கு நேரம் கோடை போட முடிஞ்சால் ஓகே. இங்கே ஓப்பனாக இருக்கிறதால மூணாவது ஸ்டெப்பில் ஒரு கோடு, எத்தனை ஸ்டெப்பில் வருதோ போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு கோடு நம்மளுக்கு எதனாலனா அதை வந்து வெர்டிகலாக ரெண்டு கோடை போட்டுட்டு அதில் தான் நம்ம ஒரு 6 6 இன்ச்சாக மார்க் பண்ண போகிறோம். என்ன ரைசர் இருக்கோ அதை நாங்கள் இங்கே 6 இன்ச்சு ரைசர் வச்சுருக்கோம். நீங்கள் 6.5 வச்சிங்க, 5.5 வச்சிங்க, 7 வச்சிங்கனாலும் ரைசர் என்னவோ அதுக்காக ஒரு பக்கத்தில் இருந்து அப்படியே அந்த ரைசரை போட்டே போகணும். எத்தனை ஸ்டெப் நம்ம பண்ண போகிறோம் அத்தனை ஸ்டெப்புக்கு நான் ரைசர் மார்க் பண்ணிட்டு இந்த டியூப்ல உள்ள கடத்தி அந்த பக்கம் வச்சு அதுக்காக ரிவர்ஸில் ரைசர் மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நூலை பிடிச்சி அந்த நூல் வந்து லெவலாக இருக்கும், டியூப் லெவல் கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து இந்த கோடு வந்து நாங்கள் மூணாவது ஸ்டெப்பில் வச்சதுனால 30 இன்ச்சில் ஒரு கோடு, 20 இன்ச்சில் ஒரு கோடு வச்சு அந்த கோடை வந்து இணைச்சிட்டு முதல் ஸ்டெப்பு கிடச்சிருது. ரெண்டாவது ஸ்டெப்புக்கு அதே மாதிரி இங்கேருந்து 20 இன்ச்சில் ஒரு கோடு, 10 இன்ச்சில் ஒரு கோடு பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டு அந்த ரைசர் அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டே வந்தோம்னா ஃபுல்லாக நம்மளுக்கு த்ரெட்டு ரைசர் ஃபுல்லாக கிடைச்சிடும். கிடைச்ச உடனே அது கார்னரை இணைச்சிங்கன்னா எல்லா ஸ்டெப்பும் இணையும், எல்லா கார்னருமே நம்மளுக்கு இணையும். ஏதோ ஒரு இடத்துல இணையணும் நம்ம மார்க் பண்ணும்போது ஏதோ சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அர்த்தம். எல்லாமே மேக்ஸிமம் 90% 1 2 இணையம் இருந்தால் தப்பு கிடையாது. அதை நேராக நம்ம கூட போட்டுருவோம். போட்டு 5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு, 4 இன்ச்சு, 4.5 இன்ச்சு எது உங்களுக்கு லேண்டிங் திக்னஸோ அதுக்காக இந்த டேப் வச்சு அந்த கோட்டில் இந்த டேப்பை கரெக்டாக வச்சு பண்ணாலே அது வந்து கரெக்டாக அமைதுன்னு அர்த்தம். கிராஸாக வைக்காமல் நேராக வச்சு 5 இன்ச்சு, நாங்கள் 5 இன்ச்சு லேண்டிங் 5 இன்ச்சுக்கே வச்சு அந்த கூடையும் இணைச்சோம். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ இதுதான் சென்ட்ரிங் பாட்டம். இது வந்து காங்கிரீட்டோடைய டாப், ஃப்ளைட்டு காங்கிரீட்டோடைய டாப். அடுத்து இதெல்லாமே ஸ்டெப்போடைய காங்கிரீட்டோடைய டாப். அப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துலயே நம்ம சென்ட்ரிங் வந்து இது பண்ணிக்க போகிறோம். இங்கே தான் வந்து தரையில் முட்டுதுங்கிறதால இதை வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நேராக கொண்டு போய் இங்கே வந்து கீழே எப்படி இருக்கும் மடக்குப்படி அதே மாதிரி 4 ஸ்டெப்பு போட்டு ஒரு லேண்டிங்கில் சுத்தல் படி 4 படி போட்டு கிராஸ் ஸ்டெப் போட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். அப்போ இங்கே 12 ஸ்டெப் வருது. 12 ஸ்டெப்புக்காக கனெக்ட் பண்ணி அதில் பீம் ஒன்று கொடுக்க போகிறோம். பீம் கொடுத்து, ஏன்னா வெயிட் தாங்கணும் லேண்டிங் பீம் ஒன்று கொடுத்து பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணியாச்சு. இனிமேல் சென்ட்ரிங் அடிச்சுட்டு சிசர் கட்டிங் போட போகிறோம். சிசர் கட்டிங் கீழே நம்ம சரியாக பண்ணியிருந்தோம். இப்போ இதுலேயும் பண்ண போகிறோம். பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ பண்ணுவோம். இப்போதைக்கு மார்க்கிங் தான் ரொம்ப சிம்பிளாக தெளிவாக பண்ணலாம். எப்படி மிஸ் இருந்துச்சு?
நல்லா இருக்கும், பக்காவா.
நல்லா இருந்துச்சுல? அவ்வளோதான். இதே தான் இந்த இதில் காட்ட வேண்டியது. அடுத்தது பிரிக் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ நம்ம இங்கேருந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுப்போம். நேர்பையில் இருக்கிறவங்க யாருக்காவது உங்களுக்கு வீடு கட்டணும், கன்சல்டிங் வேணும், இல்லை வந்து உங்களுக்கு ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடலாம். கண்டிப்பாக நம்ம தாராளமாக பண்ணி தருவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.